ஐயனாகிய
என் ஆரியங்காவ ஐயன் வாசலில் குடிகொண்டிருக்கின்றாரே.
குடிகொண்டிருக்கிறானே.
என் அப்பன் 1008 மாடனுக்கும்
1008 மாடனுக்கும்
அண்ணாவி பெரிய மாடனாக அமர்ந்து கொண்டிருக்கிறார் அல்லவா?
பெரிய மாடனாக அமர்ந்து கொண்டிருக்கிறான் அல்லவா?
இந்த திருமலை கொழுந்துபுரம் என்று அழைக்கக்கூடிய மணற்காடு மாநகருக்கு
மணற்காடு நன்னகரத்துக்கு
என் பெரிய மாடன் எப்படி வருகிறான்? யாரால் வருகின்றார்?
யாரால் வருகிறார்?
ஈசான மூலையில் இருந்தன்னை காத்த மாசான முத்தொரு மாடனுண்டு.
ஆமா.
வந்த வினிகளை கோடாணி கொண்டு குறுந்தடி வங்கி குலவையிட்டு
ஆமா.
நெஞ்சை பிளந்து நிறக்குடல் வாங்கி நெருப்பினில் இட்டு
ஆமா.
ஆஞ்சக்கரம் கொண்டு வருவான் பெரிய மாடன் நமக்கு ஒரு நாள் மலையிலே. பெரிய மாடன் வரத்தை வாடே பெருமானே அருள் புரிவான். நாடு நல்ல நல்ல நாடு நாவலர்கள் போற்றும் நாடு ஓடமழை பொழியோ நாடு குளிர்ந்ததேண்டல் வீழு நாடு வாடையறி படுக்கோ நாடு வான்கம செழிக்கோ நாடு இஞ்சி வேண்டி போகுநாடு இஞ்சி வேண்டி போகுநாடு இருவாட்சி மலரு நாடு.
அங்கே விஞ்சி மாஞ்சல் போகோநாடு, அந்த இறைவாசி மலரு நாடு.
அந்த அருதானை பெயர் வீழையோ நாடை நாடு என்றால் அந்த நாடு அது எந்த நாடையா?
என்ன நாடம்மா?
திருநெல்வேலி ஜில்லாவிலே
திருநெல்வேலி ஜில்லாவில்
பாளையங்கோட்டை தாலுகாவிலே
பாளையங்கோட்டை தாலுகாவில்
அமர்ந்ததோர் அந்நகரமானது.
அமர்ந்த ஒரு நல்ல நகரம் அது.
வாழை வடக்கே ஈனும் வான்கமுகுதற்கே ஈனக்கூடிய நாடு.
தெற்கே ஈழக்கூடிய நாடு.
அருதாரை பயிர் விளையும், அருதாரை நெல் விளையும்.
மருதானை நெல் விளையும்.
மாடு கட்டி போரடித்தால் மாளாறு சென்னல் என்று
மாறாது ஜன்னல் என்றும்.
யானை கட்டி போரடிக்கக்கூடிய நாடல்லவா?
நாடு அல்லவா?
என் நாடு பொன்னாடு, அது எந்த நாடையா?
அது எந்த நாடம்மா?
திரு என்பது மதிப்பை குறிக்கக்கூடியது.
அப்படியே மதிப்பை குறிக்கக்கூடியது.
மலை என்பது இமயமலையும் இமர்ச மலையும் தாண்டியது.
தாண்டியது.
கொழுந்து என்பது
கொழுந்து என்பது
வாடாத மலர், அதான் கொழுந்து.
வாடாத ஒரு மலர் தான் அந்த மதி கொழுந்து.
ஆமா, புறம் என்று நாட்டை குறிக்கும்.
ஆமா. நாட்டை குறிக்கும்.
அப்படியே திருமலை கொழுந்துபுரம்.
திருமலை கொழுந்து போடுறோம்.
தென் திசையும் திக்கட்டும் வேர்வாங்கட நாடு.
பேர் வாங்கின ஒரு நன்னகரம்.
நமது நகரம் திருமலை கொழுந்துபுரம்.
திருமலை கொழுந்து போடுறோம்.
அந்த வாடாத மலரான கொழுந்து எப்பொழுதுமே அது வாடவே செய்யாது.
வாடாத ஒரு மலர் அல்லவா?
அந்த வாடாத மலர் பூக்கின்ற நாடுதான் திருமலை கொழுந்துபுரம்
திருமலை கொழுந்து போடுறோம்
என்று அழைக்கக்கூடிய
அழைக்கக்கூடிய
அங்கும் மானிருந்து விளையாடு,
ஆடோ
மயிலிருந்து விரித்தார்,
வெறிச்சாடோ
மகிமையுள்ள நாடரூரா அவளுடைய பேரேற்று மணற்காடு ஊர் அருகிலே,
தீரே
மணற்காடு ஊர் அருகில்
ஊராதிலே
மகிமையுடன் ஆண்டு வாரோ.
வாரா
அடே
ஆடோ மணற்காடு ஊராதிலே அந்த யாரெல்லாம் ஆடுவாரோ
அந்த மணற்காடு கிராமத்தில் 18 கிராமங்களுக்கு
கிராமத்துக்கும்
அறிவறியான நன்னகரம் எந்த நாடையா?
அது எந்த நாடம்மா?
18 கிராமங்களுக்கும் அறிவறியான நாடு,
அதிபதியான
மேன்மையுள்ள நாடு ஆரூரா. பண்டு தமிழ் கவிவாரோ மேலாகாட்டம் கிராமத்திலே யாரெல்லாம் ஆண்டு வாரோ, யார் யாரெல்லாம் ஆண்டு மேலாகாட்டம் கிராமத்திலே
ஆடே யாரெல்லாம் மேலாமாட்டம் கிராமத்திலே.
அதாவது 18 கிராமங்களுக்கும்
18 கிராமத்துக்கும்
அறிவறியான மேலாவாட்டம் கிராமத்தில் குடியிருக்கும்
மேலா பாட்டத்திலே குடியிருக்கும் வடக்கு தெருவிலே
வடக்கு தெருவிலே வேதாந்த வேதியர்கள் வேதகுல பிராமணர்கள்,
வேத குல பிராமணர்கள்,
வேதாந்த வேதியர்கள்
வேதாந்த வேதியர்கள்,
வேதகுல பிராமணர்கள்,
அந்த பிராமணர்கள்
ஆரிய சூரிய வம்சத்தில் பிறந்த
பிறந்து வளர்ந்த
முக்கிய பிரமுகர்களுமாகிய பெரும் புள்ளியுமாகிய
ஆமா பெரும் புள்ளி ஆகிய
ஐயா சுவாமியாக ஆண்டு வரக்கூடிய மேலாவாட்டம் கிராமத்தில்
மேலாப்பாட்டம் கிராமத்தில்
வடக்கு தெருவிலே யார் யாரெல்லாம் ஆண்டு வருகிறார்கள்?
யார் யாரெல்லாம் ஆண்டு வருகிறார்கள்?
ஐயா முகமையுள்ள பெயரருரா முத்துராமன் ஐயர் அவர், திருவேங்கடநாத ஐயர் அவர், பட்டாச்சாரியார்
யாரோ
அச்சந்தாரருமா
ஆடு
பிச்சனல்லதாரருமா ஐந்து நல்ல பேர்களும் ஐந்து பெயர்கள்
வேர்களுமா
அழகுடனே ஆண்டு வாரார்.
வாரா அந்த ஐந்து நல்ல வேர்களுமா அழகுடனே ஆண்டு
அதாவது முத்துராமன் ஐயர் அவர்கள்,
ராமனையர் அவர்கள்,
திருவேங்கடநாத ஐயர் அவர்கள்,
திருவேங்கடநாத ஐயர் அவர்கள், பட்டாச்சாரியார்
பட்டாச்சாரியார் அவர்கள், அச்சந்தாதர் பிச்சந்தாதர்
அச்சந்தாதர் பிச்சந்தாதர். சரி,
இப்படி ஆண்டுகிட்டு இருக்காங்க மேலாவாட்ட கிராமத்துல வடக்கு தெருவுல.
வடக்கு தெருவுல 5 பேர்கள் இப்படி ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள்.
ஆமா, திருமலை கொழுந்துபுரம் என்று அழைக்கக்கூடிய மணற்காடுமான நகரத்தில்
சரி, திருமலை குளந்தூரம் என்று சொல்ல அழைக்கக்கூடிய மணக்காடு நன்னகரில்
மறவர் குல மாணிக்கங்கள், தேவர் குலத்தின் திருவிளக்கு,
மறவர் குல மாணிக்கங்கள், தேவர் குலத்தின் திருவிளக்கு,
மின் வைத்த காலை பின் வைக்காத ஒரு வீர மறவருடைய குலம்.
முன் வைக்காத பின் வைக்காத வீர மறவர் குலம்.
எப்படி சென்றாலும் நடுபடையில் நின்றாலும் வடுபடாது இந்த குலம்.
வடுபடாத குலம் தேவர் சுமதர்.
அந்த மறவருடைய இனம் விஸ்வகர்மா மக்கள்.
மறவர் இனம் சரி,
இப்படி ஆண்டு கொண்டிருக்கிறார்கள்.
இவர்கள் ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள்.
இவர்களோடுதான் வேதாந்த வேதியர் குலத்தில் பிறந்தவர்கள்.
வேதாந்த வேதியர் குலத்தில் பிறந்தவர்கள்
முத்துராமன் ஐயர் அவர்களும் ஐயர் அவர்களும்
முத்துராமன் ஐயர் அவர்களும் திருவேங்கடநாதர் ஐயர் அவர்களும் பட்டாச்சாரியார் அவர்கள்
பட்டாச்சாரியார் அச்சந்தாதர் விச்சந்தாதர்
அச்சந்தாதர் பிச்சந்தாதர் அவர்கள்
பேர் கிடைச்சா இப்படிலாப்பா கிடைக்கணும்.
பேர் படுபாரு கிடைக்கணுமில்லை.
இப்படி ஐந்து பேர்களும் இந்த வேளாவாட்டம் கிராமத்தில்
அந்த மேலாப்பாக்கம் கிராமத்தில்
முக்கிய பிரமுகர்கள்,
முக்கியமான பெரும் புள்ளி, அப்படி பேரோடும் புகழோடும் கொடிகட்டி வாழ்றாங்க.
பெரும் புள்ளியா இருக்காங்க. இவங்க ஐந்து பேர்களை என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா?
ஐந்து பேர்களும் என்ன எண்ணுகிறார்கள்?
மன்னருடைய வார்த்தைக்கு மறுவார்த்தை கிடையாது,
மன்னன் வார்த்தைக்கு மதில் வார்த்தை கிடையாது.
சுவாமியுடைய வார்த்தைக்கு மறு வார்த்தையும் கிடையாது.
யாராவது நிமிர்ந்து பார்த்து பேசுவார்களா?
அவங்களும் மதிப்பா இருக்காங்க, இவங்களும் மதிப்பா நடந்துக்கிடுவாங்க.
அவங்களும் அந்த மதிப்புல வச்சுக்கிறாங்க, அவங்களும் அந்த பணிவோடு இருக்காங்க.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ஊர்ல செல்வ சிறப்பா இருக்கு,
செல்வ செழிப்போடு இருக்கிற போது
நம்முடைய ஆலயங்கள் எல்லாம் பெரிய பெரிய ஆலயங்கள் இருக்கிறது, சிவத்தலம் இருக்கின்றது, அம்மனுடைய ஆலயம் இருக்கின்றது.
சிவத்தலம் இருக்கிறது, இருக்கிறது.
வடக்கு புறம், நமது ஊர் வடக்கு புறத்துல சிவன் கோவில் உள்ளது.
அங்கதான் சிவன் தலம் இருக்கு.
சிவன் தலமா?
ஆமா, சரி.
சரி. தெற்கே உச்சினி மாகாளி அம்மன் இருக்கா?
தெற்கே உச்சினி மாகாளி திரு ஆலயம் இருக்கு.
மேற்கே சன்னதி தெருவில பெருமாள் கோவில் இருக்கு.
சன்னதி தெருவுல பெரிய பெருமாள் கோயில் இன்னைக்கு இருக்கு.
இருக்கா?
ஆமா, இருக்கலாமா?
சரி சரி சரி.
பாக்கியாங்க பக்கத்துல.
மேல்புறம் உள்ள பெருமாளுடைய ஆலயத்திற்கு
அந்த திரு ஆலயத்துக்கு கும்பாபிஷேகம் நம்ம கோயிலுக்கு பண்ணணும்.
கும்பாபிஷேகம் நடத்தணும். கும்பாபிஷேகம் நடத்தணும்னா சும்மா நடத்த முடியாது.
சும்மா நடத்த முடியுமா?
தலைமை தாங்கிறதுக்கு யாருங்க வருவா?
தலைமை தாங்குவதற்கு யாரு நிற்பா?
கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும் என்று
கும்பாபிஷேகம் நடத்த வேணுமே என்று
ஐயா தலைமை நல்ல தாங்கும் வேடதளவா முதலியார் அவரிடத்தில் வந்தல்ல ஐயாவை அரகம் மன்னா
மன்னோ
அறிவாரே வார்த்தைகள் இந்த நல்ல இடமாறையிலே தளவாய் முதலியார் தலைமையாரை தாங்க வேண்டும். சீரோடும் சிறப்போடு பெருமாள் உள்ள ஆலயத்தில்
ஏதிலோ
கும்பாபிஷேகம் கும்பாபிஷேகம் உடமுடனே நடத்தினார்கள்.
ஏ கும்பானெல்லாம் அபிஷேகம் அந்த அழகுடனே நடத்தி
பெருமானுடைய ஆலயத்திற்கு தலைமை தாங்கக்கூடியவர் மேலதளவா முதலியார்.
மேலதளவா முதலியார்.
அவங்க சொன்னா சொல்ல நிற்பாங்க.
சொன்ன சொல்ல அப்படியே நிற்கும்.
41 நாள்.
41 நாள்
வெகு விமரிசையா நடத்திருக்காங்க.
வெகு சிறப்பாக கும்பாபிஷேகம் நடத்தினார்கள்.
அப்படி முடித்து அல்லது ஊருக்கு செல்லும் போது,
அப்படி ஊருக்கு திரும்புகிற போது
நமது பெருமானுடைய ஆலயத்திற்கு எல்லா செல்வங்களும் கோயில்ல இருக்கு.
எல்லா செல்வங்களும் அந்த கோயிலுக்கு அமைந்து இருக்கு.
நஞ்சு இருக்கு, புஞ்ச இருக்கு, சொத்து இருக்கு, நகை இருக்கு, ஆபரணங்கள் இருக்கு.
காடு கரையெல்லாம் இருக்கிறது.
அளவுக்கு அதிகமாகவே பெருமானுடைய ஆலயத்திற்கு எல்லா நஞ்ச காடும் இருக்கு.
இன்னைக்கு இருக்கு அந்த நஞ்ச நிலங்கள் பாட்டு அளக்காங்க.
ஆனா ஒரு குறை இருக்கு.
ஒரே ஒரு குறை. என்ன குறை இருக்கு?
கொடிமரம் இல்லல்ல.
நம்ம பெருமாளுக்கு கொடிமரம் இல்ல அல்லவா?
கொடிமரம் நாட்டணும்லப்பா.
கொடிமரம் நடத்தணும்.
கொடிமரம் நாட்டணும்.
கொடிமரம் நாட்டணும்.
ஆமா.
தேர் திருவிழா நடத்தணும்.
தேர் ஓடணும்.
நம்ம பேர் புகழ் ஆகணும்.
சரி.
நம்ம கிராமம் பேர் புகழ் ஆகணும் இல்ல?
ஆமா, இந்த இடத்துல நம்முடைய பெருமாளுடைய ஆலயத்துல கொடிமரம் இருக்கு, தேர் திருவிழா நடக்கும்.
தேர் திருவிழா நடக்கும்
அப்படின்னு சொல்லணும்ல எல்லாரும்.
அப்படின்னு அந்த புகழ் வரணும்லப்பா.
முக்கியமான இந்த ஐந்து பேரிடம் கொடிமரம் நடும் பொறுப்பை ஒப்படைத்து விட்டு,
ஒப்படைத்து விட்டு,
மரவெட்டி கொண்டு வருவதற்கு அனுமதி சீட்டும் கொடுத்து விட்டு,
அனுமதி சீட்டை வாங்கி கொண்டு,
அதை வேடதளவாய் முதலியார் என்ன சொல்லுகிறார் தெரியுமா?
என்ன சொல்லுகிறாரு?
ஐயா, நான் சீட்டு தாரேன்.
ஐயா, நான் சீட்டு ஓலை எழுதி தாரேன்.
ஓலை சுவடி தருகிறேன்.
ஓலை சுவடி தருகிறேன்.
இதை வாங்கிக் கொண்டு நீ எந்த இடத்துல போய் என்னுடைய சீட்டு காமிச்சாலும், காண்பித்தாலும் அதற்கு மரியாதை உண்டு.
காமித்தாலும், நீங்க எந்த இடத்துலயும் கொடிமரம் வெட்டலாம், எந்த இடத்துலயும் நீங்கள் வெட்டி கொடி நாட்டி வரலாம்.
மெஜாரிட்டி பண்ணி வரலாம். ஆமா.
அப்படி உள்ள பேர் உள்ளவர் நான்.
ஆமா.
சரி.
ஐந்து பேர்களும் மக்களிடம் கலந்து பேசித்து,
ஐந்து பேரும் ஒன்றாக கலந்து பேசி,
மேலவட்டம் போற ஹரே பெருமானுடைய ஆலயத்தில் கொடிமரம் நடவே என்று ஐந்து பேர்களும் யாராரை வரவழைத்தார்? கொடிமரம் வெட்டுவாரே. ஆச்சாரியாரை வரவழைத்தார். கொடிமரம் வெட்டணும்னா நீ போய் வெட்ட முடியுமா?
நான் போய் வெட்ட முடியுமா? கொடுக்கார அண்ணாவி வெட்ட முடியுமா?
போகணும், உடனடியா போகணும்.
அதுக்கு பிறந்த வளர்ந்து பேர் புகழோடு வெற்றி கொடி நாட்டக்கூடியது ஆசாரி அவர்கள் தான்.
விஸ்வகர்மா குலத்தில் உதித்த
விஸ்வகர்மா குலத்தில் உதித்த
கந்தனாசாரி மகனாகிய மாணிக்கம் ஆசாரியார் அவர்கள்.
ஓ, மாணிக்க ஆசாரி ஐயா அவர்கள்.
ஆ.
கந்தனாசாரி மகன் மாணிக்காசாரி அவர்கள்.
மகன் பேர் புகழ் உள்ள மனுஷன்,
நல்ல மனுஷன், பேர் வாங்குற மனுஷன். மாணிக்கம்னா மாணிக்கத்தான்.
அவங்கள மாதிரி மரம் பார்க்கவும் முடியாது, வெட்டவும் முடியாது. அப்பேற்பட்ட புகழ் படைத்த மனிதன்.
ஆசாரியார் மாணிக்கம் ஆசாரியாரை வரவழைத்து
வரவழைத்து
கொடிமாறன் நடமும் வேணும்
நடவு வேண்டும்
என்று சொல்லி ஊரவர்கள்
ஊரவேர்கள்
மாணிக்கம் ஆச்சாரியார்
ஆசாரியார்
கொடிமாறம் வேண்டுமானால்
வேண்டுமானால்
மலையாளன் நாடாரிலே
நாடாதீரை
அழகுடனே அமைந்திருப்போ
அமைந்திருக்கும்
ஆரியங்காவும் மலையரிலே
மலையாதியிலே கீழே
மலையாரே அழகுடனே வெட்டம் வேணும்.
வெட்ட வேண்டும். ஏ மலையாதியிலே மலையாதியிலே நாட்ட வேண்டும்.
ஏன் ஐயன் சொரிமுத்தையங்காவுதானே ஆரியங்காவு
ஆயிரங்காவே அந்த சொரிமுத்தங்காவு தான்.
காவுதான் அங்கதான் இருக்கப்பா.
சரி, ஏகப்பட்ட கொடிமரம் இருக்கு.
கொடிமரத்திற்கு ஏற்ற மரம் அங்கதான் கிடைக்கும்.
அந்த அங்க ஆரியங்காவுல தான் கிடைக்கும்.
கொடிமரத்திற்கு ஏற்ற மரம் என்ன மரம் வெட்டுவாங்க?
கொடிமரத்துக்கு ஏற்ற மரம் எம்மா எனக்கு என்னமா தெரியும்? கொடிமரத்துக்கு ஏற்ற மரம் என்ன மரம்னு தெரியாது.
தெரியாது. சந்தன தேக்கு மரம்.
ஓ, சந்தன தேக்கு மரம். சந்தனத்திலே உள்ள மரம் அது தேக்கு மரம்.
சந்தன தேக்கு மரத்தை தான் கொடிமரத்துக்கு கொண்டு வெட்டுவாங்க.
அந்த கொடிமரத்துக்கு ஏற்ற மரம் அந்த ஒரு மரம் தான். சரி,
அப்பேற்பட்ட மரத்தை வெட்ட வேணுமானால்
அப்படி பார்த்து வெட்ட வேணுமானால்
நெடுந்தூரம் போகணும்ல. ஆரியங்காவு நடந்து போக முடியுமா?
நடந்து போக முடியாதுல்ல, வெகு காலம் ஆயிரும், வெகு மாசம் ஆயிரும்.
அந்த காலத்துல போயிருக்காங்க. கொடிமரத்தை எப்படி நடந்தா கொண்டு வர முடியும்? அதுக்காக
அதான் வண்டி கூட்டி தான் கொண்டு வர முடியும்.
வண்டி ஓட்டி தானே கொண்டு வரணும்.
ஆமா,
நெடுந்தூரம் பயணத்திற்கு தேவையான வண்டி மாடுகள் நம்ம ஊர்ல இல்ல,
அதுக்குள்ள வண்டி மாடு நம்ம ஊர்ல அந்த மாடே கிடையாது, அதுக்கு ஏத்த வண்டியும் கிடையாது.
கிடையாது. அதுக்கு ஏத்த வண்டி இல்லை.
ஆமா, அதனால அலைஞ்சி பார்த்து முதல்ல
ஆமா. இதற்கு தகுந்த வண்டியும் மாடுகளும்
வண்டியும் மாடுகளும் எங்க இருக்குமா?
ஐயா ஒரு இடத்துல இருக்கு. நம்ம கிராமத்துலதான்.
நம்ம கிராமத்துல ஏத்த வண்டிங்களுக்கு மாடு இருக்கு.
ஆமா. திருமலை கொழுந்துபுரம் என்று அழைக்கக்கூடிய
திருமலை கொழுந்துபுரம் என்று அழைக்கக்கூடிய
வேறொரு பெயர் பெருமையுடன் ஆண்டோவர் மறவர் குலமாணிக்கேமா திருமலை கொழும்பு கிணத்தேடி வீடாரி கிருபையுடன் ஆண்டு வாரோ சப்பாணி தேவரிடம் திருமலை கொழுந்துபுரத்துல
திருமணம் கொழுந்துபுரத்துல
கிணற்றடி வீடு.
கிணத்தடி வீடு.
சப்பாணி தேவர்.
சப்பானி தேவர்னா சப்பானி தேவர் தான்.
யார் அப்படி கிடைக்கணும்ல?
என்னமடா, ஏ அப்பா, பேரை கேட்டாலே கிட்டு கிட்டுன்னு நடந்தது.
பேர் வாங்கின மன்னன்.
பேர் புகழ் வாங்கின மன்னன்.
புகழ் படைத்த மன்னன் கிணற்றடி வீடு சப்பாணி தேவர் அவர்கள்.
சப்பானி தேவர் அவர்கள்.
ஆமா.
ஆமா.
அவங்க பேரை சொன்னா சிட்டு பறக்காது, சிறுகுருவி நாடாது.
ஏ அப்பா, சிட்டு பறக்காது, சிறு குருவி தாங்காது.
காகம் பறக்காது, கருக்குருவி நாடாது.
கரு குருவி தாங்காது.
ஐயா சப்பாணி தேவர் பேரை சொன்னா திருமலை கொழுந்துபுரத்திலே பெருமையாக இருக்குமா அப்பேற்பட்ட சப்பாணி தேவருடைய பேர்.
பேரை சொன்னா வாசம் படைத்தவர்.
வாசம் படைத்தவர், நல்ல பெருமை உள்ளவர், பெரும் குடும்பம்.
பெருத்த குடும்பம். பேச்சு திறமை உள்ள ஆளு.
ஆமா.
வண்டி மாடு அவர்கிட்ட தான் இருக்கு.
வண்டி மாடு அவங்க கிட்ட தான் இருக்கு.
அதுக்குள்ள ஏத்த மாடு வச்சிருக்காங்க. அதுக்குள்ள வண்டி வச்சிருக்காங்க.
சரி.
கொடுக்காத வண்டி எல்லாம் அங்க மழங்காலத்துல ஆகுமா? இங்கே சத்தம் கேட்கும் உனக்கு. அங்க எப்படி கேட்கும்?
சரியா போச்சு.
சரி.
தேனும் தினை மாவும் விளைந்து வரக்கூடிய திருமலை கொழுந்துபுரம் என்று அழைக்கக்கூடிய அந்த அழகான மானிருந்து விளையாடக்கூடிய மணற்காடு வானம் நகரில்
அழைக்கக்கூடிய மணக்காடுமான நகரத்திலே
ஐயா கீடன் நல்ல தெருவாரிலே விவசாயங்கள் செய்வார். கிணற்றடி வீட்டாரிலே சப்பாணி தேவரிடமா விவரத்தை சொல்ல வேணும். சப்பாணி தேவரிடம் விவரத்தை சொல்லும் போது ஐயாவே தம்பியரே, எந்த நோட இடமாறிலே காளை மாடு இல்லை ஐயாவே. வண்டி இருக்கு.
ஆனா வண்டி ஏத்த வண்டி இருக்கு.
காளை மாடு இல்ல.
மாடு இருக்கும் வச்சிருந்தேன், இப்பதான் கொடுத்துட்டேன் ஐயா.
கொடுத்துட்டீங்களா?
ஆமா, அதுக்குள்ள ஏத்த மாடு இப்பதான் கொடுத்துட்டேன்.
காளை மாடு இல்லையா?
காளை மாடு இல்லையே ஐயா.
அப்ப என்ன மாடுதான் இருக்கு?
நம்மகிட்ட என்ன மாடு இருக்கு?
எரும கிடாக்கள் இருக்கு.
ஓ, எரும கிடாக்க. மழங்காவல முந்தி இழுக்கும்.
அதானே வேணும் நமக்கும்.
ஆமா, நம்மளுக்கு தேவை அந்த எரும கிடாக்க தானே தேவை.
இப்படி மெயின் ரோடு சர்க்கார் ரோடுல தார் ரோட்ல போச்சுன்னா கடகடான போகும்.
கடகடான அது பாட்டுல நம்ம தாளக்கார ஐயா வண்டி இழுத்த மாதிரி இழுத்து போவோம்.
இது மலையில எல்லாம் மழங்காவல இழுக்கணும்ல.
கூட்டத்தோட கூட்டமா அவர் வண்டிலாம் ஒன்னா சேர்ந்து போயிடும்.
சரி.
ஆனா மழங்காவல இழுக்கணும்னா அதுக்கு எருமை கிடாக்கம் தான் வேணும்.
அது ஏன்டா அந்த எருமை கிடாக்கம் தான் இருக்கு.
நம்மகிட்ட அந்த மாடு இருக்கு.
ஏ அப்பா, அப்ப அதே போதும் என்ன?
ஏன்னா அந்த எருமை கிடாக்களையும் பூட்டிடும்னே.
ஆமா, அதான் மலை ஏறதுக்கு நல்ல இது.
ஏன்னா நம்ம ஏற்கனவே கொடிமரம் வெட்டணும்னா மரங்காவல தான் வெட்ட போறோம்.
சரி.
மரங்காவல ஏத்தடி இறக்கடியில ஏறி இறங்கணும்னா இதே மாதிரி எருமை கிடாக்கம் தான் லாய்க்கு.
என்ன எருமை கிடாக்க?
அது என்ன எருமை கிடாக்க? எருமையில உள்ள கிடாக்க.
ஏந்தும் கொம்பன் இறங்கும் கொம்பன்.
ஓ, ஏந்தும் கொம்பன் இறங்கும் கொம்பன்.
நெத்தி சுட்டி நெடுவாலு.
ஓ, நெத்தி சுட்டி நெடுவாலு.
அது இருக்கணும்ல.
அதுதான் மாடு. தாளக்காரன மாதிரி குருவ வாலை வச்சுக்கிட்டு மாடு வந்து வண்டி இழுக்கணும்னா முடியுமா?
எருமை கிடாக்கனை பூட்டினாலும் போறாது. அந்த காளை மாடுனாலும் பரவாயில்ல.
சரி.
எருமை கிடாக்க இங்க இழுக்கும் போது அங்க எடுத்துக்கிட்டு போகும்.
அதான் சந்தையில கொண்டு போய் வித்துறணும், நம்ம வச்சிருக்க கூடாது.
யார?
அந்த கிடாக்க.
கிணற்றடி வீட்டு சப்பாணி தேவர் அவர்கள்.
சப்பாணி தேவர் அவர்களும்.
ஐயா, என்னிடத்திலே எருமை கிடாக்கன் இருக்கின்றது.
எருமை கிடாக்க இருக்கிறது ஐயா.
நான் கொடிமரம் வெட்டுவதற்காக.
ஆமா.
நான் வண்டியும் மாடும் கொண்டு வரேன்.
வண்டி நான் பூட்டி கொண்டார் ஐயா.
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 மாணிக்கமாசாரி அவர்கள் மலையேற்றுவதற்கு எருமை கிடாக்கன் போரும் என்று.
எருமை கிடாக்க போதுமே என்று.
ஐயா, சப்பாணி தேவர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா?
சப்பாணி தேவரும் என்ன சொல்லுகிறார்?
ஐயா, சப்பாணி தேவர் அவர் மணற்காடு ஊராரிலே நடுத்தெருவில் வசித்து வாரும் பேச்சி முத்து தேவரையும் வரும்படி அழைக்க வேண்டும். மாணிக்க ஆசாரி அழைக்க வேணும் என்று கொடிமரமும் வெட்ட வேணும். மாணிக்க ஆசாரி சப்பாணி தேவரிடம், ஐயாவே அண்ணாவே, ஐயாவே அண்ணாவே, அரிய ஒரு வார்த்தை கேளு.
ஐயாவே அண்ணாவே, அதிகதொரு வார்த்தை கேளு.